കണ്ണിൻ്റെ കാഴ്ച പൂർണ്ണമായും നഷ്ടപ്പെട്ട മാരിയപ്പനും 75 വയസ്സുള്ള അമ്മ മാടത്തിയുമാണ് ഇവിടെ താമസിക്കുന്നത്. 2005 മുതൽ ഒരു വീടിനായുള്ള ഒരു ഓട്ടത്തിലാണിവർ. നിരവധി തവണ അപേക്ഷകളൊന്നും നൽകിയിട്ടും ഒരുവിധ നടപടിയും ഇവർക്കുണ്ടായിട്ടില്ല. ലൈഫ് മിഷനിൽ പോലും പേര് പോലും ഉൾപ്പെട്ടിട്ടില്ല എന്നാണ് ഇവർ പറയുന്നത്. രാഷ്ട്രീയ നേതാക്കൾ വോട്ടിനായി മാത്രമാണ് തൻ്റെ വീട് അന്വേഷിച്ച് വരികയും പിന്നീട് തന്നെ ഇവിടുന്ന് വിളിച്ചുകൊണ്ട് പോവുകയും വോട്ട് ചെയ്യിപ്പിച്ച ശേഷം പിന്നീട് ഒരാൾ പോലും ഇങ്ങോട്ട് തിരിഞ്ഞു നോക്കിയിട്ടില്ലെന്നാണ് മാരിയപ്പൻ പറയുന്നത്. ഏതായാലും മാരിയപ്പൻ്റെ കണ്ണിൻ്റെ കാഴ്ച പൂർണ്ണമായും നഷ്ടപ്പെട്ട ഒരു സാഹചര്യത്തിലാണ് 2001 മുതൽ ഇത്തരത്തിൽ ഈ കണ്ണിൻ്റെ ഒരു ഞരമ്പിൻ്റെ ഒരു ക്ഷതം പറ്റി പിന്നീട് കാഴ്ച പൂർണ്ണമായും നഷ്ടപ്പെടുകയായിരുന്നു. എന്താ നമ്മുടെ ഒരു ആവശ്യം?
எனக்கு இப்போ ஒரு இருக்க வீடு வேணும். 3 தலைமுறை நாங்கள் இங்கே தான் இருக்கோம். இப்போ வந்து எங்கள் அப்பா அம்மா இருக்கத்தட்டியும் எங்கள் அப்பா வேலை செஞ்சாங்க. எனக்கு வேலை செய்ய முடியாத சூழ்நிலை. எனக்கு 2 கண்ணும் தெரியாது. நாங்கள் வந்து கம்பெனி ரிட்டையர் முடித்த வீட்டில் தான் இருக்கோம். வேலை வெட்டிக்கு போக முடியாது. எல்லா இடத்துலையும் வீடு வாசல் கட்டு 2005லேருந்து நானும் பஞ்சாயத்து, ப்ளோக்கு, ஜில்லா panchayat, collector office, sub collector office எல்லா இடத்துலையும் கேட்டாச்சு. எல்லாம் என்னை திருப்பி திருப்பி அனுப்பிடுறாங்க. ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால் இந்த நியூஸை பார்த்ததுக்கப்புறமாவது எனக்கு ஒரு நல்லது செஞ்சு தரணும். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் என்னை வந்து பார்த்து எனக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு எனக்கு ஒரு வீடு வாசல் இருக்கணும். எனக்கு இருக்க வீடு இல்லை. இந்த கம்பெனி ரிட்டையர் முடிச்ச வீட்டை காலி பண்ண சொன்னால் நான் தெருவில் தான் போய் இருக்கணும். அதனால் எனக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி தரணும்னு அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை வேண்டி கேட்டுக்கிறேன். பென்ஷன் 1200 ரூபா கிடைக்கி. இதை வச்சு ஒரு காரியம் இவங்க 4 தடவை பஞ்சாயத்துக்கு வான்னு கூப்பிடுவாங்க. நான் ஆட்டோ காசு ஒரு ஆளை சம்மந்தப்பட சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டு போகணும், ஆட்டோ பிடிக்கணும். அப்படிங்கும்போது நான் என்னத்தை வச்சு இன்னும் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் ஒரு வழி இல்லாமல் தான் உட்காந்துருக்கேன்.
மாரியப்பன் அவங்க வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறேன் நான். அவங்க வந்து வீட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கம்பெனி வீடை இது பற்றி நீங்கள் வெளியே போனீங்கன்னா அவங்களுக்கு வேறு வழியே இல்லை. அது நீங்கள் தான் ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து கொடுக்குறதுக்கு நீங்கள் உதவிக்கு முன் வரணும்.
മാരിയപ്പണ്ണൻ്റെ കണ്ണിൻ്റെ കാഴ്ച പൂർണ്ണമായും നഷ്ടപ്പെട്ടെങ്കിലും വീടെന്നൊരു വെളിച്ചം മനസ്സിൽ ബാക്കിയാണ്. ആ വെളിച്ചം യാഥാർത്ഥ്യമാക്കേണ്ടത് അധികാരികളുടെ ഉത്തരവാദിത്തം തന്നെയാണ്.
மாரியப்பன் உள்ள விஷயத்தை வந்துட்டு பக்கத்தில் இங்கே இந்த லைன்ஸில் உள்ளவங்களும் சொல்லியிருக்காங்க. மாரியப்பன் உங்களை பேட்டியும் கொடுத்துருக்காங்க. நான் வந்துட்டு என் வீடு வந்துட்டு கீழே அங்கிட்ட ஃபயர் போர்ட்ஸுக்கு அங்கிட்டு இருக்குது. டெய்லி நான் தான் காலையிலையும் சாயந்தரமும் கொண்டாந்து விடுவேன். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்த கண் பார்வைக்குள்ள இது அப்படி தான் இருக்குது. கூட்டு போனாலும் நான் தான் கூட்டு போகணும், கூட்டிகிட்டு வந்தாலும் நான் தான் கூட்டிகிட்டு வரணும். வேறு ஹெல்ப்புக்கெல்லாம் யாரும் கிடையாது. அதே மாதிரி வீடு தங்குறதுக்கு வீடு கிடையாது. எஸ்டேட் வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க ரிட்டையர்ட் முடிஞ்சு 20 வருஷம் ஆயிடுச்சு. போய் பஞ்சாயத்தில், கலெக்டர் ஆஃபீஸில், இதில் 2-3 ஆஃபீஸ்லலாம் போய் கேட்டோம். ஆனால் எங்கேயும் கொடுக்குற மாதிரி தெரியலை. இது வந்துட்டு கலெக்டராக இருந்தாலும் சரி, சப் கலெக்டராக இருந்தாலும் சரி, பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுங்க.
மாரியப்பன், இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சது என்ன சொல்றீங்க?
அதை வச்சு தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
ഇതുതാൻ എൻ അൻപണ്ട എന്ന ഈ സുഹൃത്ത് ബന്ധമാണ് മാരിയപ്പന്റെ കണ്ണിന്റെ കാഴ്ച നഷ്ടപ്പെട്ടാലും വെളിച്ചമായി കൂടെയുള്ളത്. ഏതായാലും മനസ്സിൽ വെളിച്ചമായി ഒരു വീടെന്ന സ്വപ്നമാണ് ഇദ്ദേഹത്തിന് യാഥാർത്ഥ്യമാക്കേണ്ടത്. ആ ഉത്തരവാദിത്തം ബന്ധപ്പെട്ട അധികാരികൾക്ക് തന്നെയാണ്. ക്യാമറമാൻ AP രാജയ്ക്കൊപ്പം Bineesh Antony, Kerala Vision News, Idukki.